உன் மனதை கவலைகள் நிரப்பும் குப்பை தொட்டியாக்காதே. வாழ்வில் கவலைகள் கூட கூட தூக்கம் குறைந்து போகும். எல்லோரிடமும் ஒரே மாதிரி நடந்து கொள்ளாதீர்கள். எல்லோரும் எல்லா விஷயங்களையும் ஒரே மாதிரி எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். வேண்டாம் என்று விலகி சென்றவர்களை வேண்டும் என்று நெருங்கி சென்றால் வேண்டாத பிரச்சனைகள் தான் உனக்கு வரும். உன் மனம் எப்போதும் உன்னை விட மற்றவர்களுக்காகவே அதிக நேரம் செலவிடும். அதை உனக்கானதாக மாற்றுவதிலேயே உன் வாழ்வு அடங்கியிருக்கின்றது. பாராட்டு, விமர்சனம், பழி இவற்றை காதில் வாங்கினால் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்கு உங்களால் போக முடியாது. உன் எல்லா வேண்டுதல்களும் ஒரு எதிர்வினையுடன் தான் உன்னிடம் வரும். மழைக்காக நீ வேண்டினால் சேறு நிறைந்த சாலையில் நடக்கவும் நீ தயாராக இருக்க வேண்டும்.